வணக்கம். இப்போ நம்ம சேனலில் வந்து என்ன டிப்ஸ்னு பார்த்தோம்னா, ஒரு முக்கியமான டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். முடி வந்து உதிர்வது நின்று முடி சூப்பராக வளர ஒரு ஹேர் பேக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளானதான் இது. லேடிஸும் கட்டாயம் பயன்படுத்தலாம், ஆண்களும், அதாவது ஆண்களும் பெண்களும் ரெண்டு பேருமே இதை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த பேக்கை வந்து நான் தயாரித்து நானே வந்து என்னோட ஹேரில் அப்ளை பண்ணியும் காமிக்கிறேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் பண்ணி அப்ளை பண்ணிட்டு வாங்க. ஸோ அந்த பேக் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன். அதே வழியே நீங்களும் செஞ்சுக்கலாம். இதில் வந்து ஒரு டொமேட்டோ எடுத்திருக்கேன். ஒரு டொமேட்டோ, அதுக்கப்புறம் வாழைப்பழம். என்ன நான் தோலை போடுறேன் நினைக்காதீங்க, தோலை தான் போட்டிருக்கேன், பழமும் போடணும். வாழைப்பழம் வந்து ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி பழம் தோலோடய போட்டுடலாம். உங்களுக்கு வந்து வாழைப்பழம் வந்து நீங்கள் குறைச்சி போடணும்னு போட்டுக்கலாம். ஸோ அதிகமாக தெரிற மாதிரி இருந்துச்சுன்னா. இதில் வந்து ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அதாவது தயிர் வந்து ஒரு ஆறு ஸ்பூன் வரைக்கும் ஊற்றிருக்கேன். அதாவது நீங்கள் ஒரு வாழைப்பழம் வாழைப்பழத்தை குறைச்சி போட்டிங்கன்னா அதோட தயிர் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
அவ்வளோதாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து வாரத்தில் மூணு நாள் இதை வந்து நீங்கள் ஹேரில் வந்து அப்ளை பண்ணணும். அதாவது ஸ்கால்பில் படுற மாதிரி மைல்டாக பண்ணிவிட்டு குறைஞ்சது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வந்தாலே போதுங்க, உங்களுடைய முடி வந்து சூப்பராக வளர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். ஒரு ஒன் வீக் அப்படின்னா டூ வீக்ஸ்லேயே உங்களுக்கு வந்து முடி உதிர்ந்துச்சுன்னா முடி உதிர்த்து நின்று வளர தொடங்கும். உங்களுக்கே வந்து ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும் சீக்கிரமாகவே. ஸோ இதை பயன்படுத்துங்க. பயன்படுத்தி டிப்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.